வணக்கம் நண்பர்களே, RK DTH service YouTube சேனலை தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏர்டெல் மற்றும் டாடா ப்ளே இது ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குனீங்க அப்படின்னா இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம், என்ன சேனல்ஸ் வருது, எவ்வளோ மந்த்லி ரீசார்ஜ் பண்ணணுன்றத இந்த வீடியோக்குள்ளே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாம் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்பட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலமாக புக் பண்ணுறோம். டிடி சம்பந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் எல்லாம் முடிஞ்சிருக்கு சொல்லிடுறேன். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ரெண்டு நெட்வொர்க் இருக்குது. ஒன்று ஏர்டெல் மற்றும் டாடா ப்ளே. ஸோ இதுக்கு அது வித்தியாசம் தான்.
ஏர்டெல்லில் ஒரு புது கனெக்ஷனை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இது பிளானோட பேர் பார்த்தீங்கன்னா அல்டிமேட் தமிழ் HD back. இது எம்ஆர்பின்னு பார்த்தீங்கன்னா 2449 ரூபா வரும். 6 மாதத்துக்கு ஃப்ரீயாக வந்துடும். இந்த 6 மாதத்துக்கு ஃப்ரீயில் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 18 HD channel கொடுத்துருக்காங்க. இந்த 18 HD சேனலில் தமிழை பொறுத்தளவுக்கு எத்தனை வருதுன்னு கேட்டிங்கன்னா 7 வருங்க. அது என்னென்னா Sun TV, K TV, Sun Music, Vijay TV, Vijay Super, Colors Tamil, Star Sports 1 HD. So இது எல்லாமே இந்த 7மே உங்களுக்கு ஹெச்டியில் கவர் ஆகிடுது. மீதி எல்லாமே ஒரு 50 கிட்டத்தட்ட 50 தமிழ் சேனலில் நார்மலில் வந்துடுதுங்க. இதில் கிட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 சேனல் கொடுத்துருக்காங்க. அந்த 8 சேனல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட Sony, Nick, Nick Junior, Cartoon Network, Discovery Kids, Pogo, Hungama, Chutti TV, இது 8ம் உங்களுக்கு கொடுத்துறாங்க கிட்ஸில். அது மாதிரி ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 7 தராங்கங்க. அது என்னென்ன ஸ்போர்ட்ஸ்னால் கிட்டத்தட்ட 7 ஸ்போர்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் கொடுத்துருக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Star Sports Tamil, Star Sports 3, Star Sports first 1, Star Sports 2, Star Sports 18. So இதெல்லாமே ஸ்போர்ட்ஸில் கொடுத்துருக்காங்க. சரி, இதை வாங்கி நாங்கள் ஒரு 6 மாதம் யூஸ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் மாதம் எவ்வளோ ரீசார்ஜ் வருதுன்னு கேட்டிங்கன்னா இது மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு 298 ரூபா வரும். அதே நீங்கள் 6 மாதத்துக்கு போடுறீங்க அப்படின்னா 1498 ரூபா வரும். அதே நீங்கள் 12 மாதத்துக்கு போடுறீங்க அப்படின்னா 2998 ரூபா வருங்க. இதோட சேனல் நம்பர் தொடக்கம் எதிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா 751 ஜி தமிழ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. இதில் நம்ம ஃபேவரட்டாகவும் செட் பண்ணிக்கலாம். அந்த ஃபேவரட்டில் ஒரு மாடல் பாக்ஸில் மட்டும்தாங்க செட் பண்ண முடியும், ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் இது பாக்ஸுக்கு ஒரு வருஷம் வாரண்ட்டி உண்டுங்க. இப்போ நம்ம பார்த்த வரைக்கும் ஏர்டெல்லு. அடுத்தது நம்ம டாடா ப்ளே பார்க்கலாம்.
இதுக்கு முன்னால் பார்த்தது ஏர்டெல், இப்போ பார்க்க போகிறது டாடா ப்ளே. டாடா ப்ளே நீங்கள் ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா இதில் 2 பேக் இருக்குது. ஒன்று 3000 கேஷ் பேக்கு, இன்னொன்று 6 மந்த் பிளானு. சரி, இதுக்கு இதுக்குன்னு வித்தியாசம் வந்து பார்த்துடலாம். டாடா ப்ளே ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 6 மந்த்துக்கு இதோட எம்ஆர்பி ரேட்டு 2449 ரூபா வரும். 6 மாதம் ஃப்ரீயாக வரும். அது மட்டும் இல்லாமல் 22 ஹெச்டி சேனலோட வரும். 22 ஹெச்டி சேனலில் தமிழை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 9 வருது. என்னென்னு கேட்டிங்கன்னா Sun TV, K TV, Sun Music, Vijay TV, Vijay Super, Zee Tamil, Colors Tamil, Jaya TV மற்றும் ஸ்டார் போஸ்ட் தமிழ் 1 ஹெச்டி. இது உங்களுக்கு முற்றிலும் ஹெச்டியில் பேக்கேஜில் வருது. மீதி எல்லாமே தமிழ் லாங்குவேஜ், ஒரு 50க்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜ் நார்மலில் வந்துடுது. இதில் ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 வருதுங்க. அதே மாதிரி கிட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 11. இதை மற்ற டிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா கிட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா கம்மி தான். ஆனால் டாடா ப்ளேவை பொறுத்தளவுக்கு அதிகமாக தராங்க. 11 கிட்ஸ் வருதுங்க எல்லா சேனலும். சரி, இந்த 6 மாதம் முடிஞ்சு மந்த்லி இந்த பிளானே கண்டினியூ பண்ணுறீங்க அப்படின்னா மாதம் ரீசார்ஜ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 319 ரூபா வரும். இது ஹெச்டி பேக்கு. இந்த 22 சேனலுக்கும் ஒரு மாதத்துக்கு 319 ரூபா வருங்க. இதுவே 3000 கொடுத்து கேஷ்பேக் ஆஃபர் வாங்குறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு 12 மாதம் வரும். ஆனால் அந்த 12 மாதத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 9 ஹெச்டி சேனல் வரும். அந்த 9 ஹெச்டி சேனலில் தமிழை பொறுத்தளவுக்கு 3 தாங்க வரும். என்னென்னு கேட்டிங்கன்னா Sun TV, K TV, Sun Music இதுதான் உங்களுக்கு ஹெச்டியில் வரும். மீதி எல்லாமே ஒரு 50க்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜ் நார்மலாக வந்துடுது. இதில் கிட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 11 சேனல் வரும். ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 7 வருங்க. ஆனால் இந்த பிளானே கண்டினியூ பண்ணுறீங்க அப்படின்னா மந்த்லி ரீசார்ஜ் 249 ரூபா வருங்க. சரி, இந்த 249 ரூபா பண்ணால் ஒரு மாதம் உங்களுக்கு வரும். இல்லை நான் இந்த 3000 கேஷ்பேக் கொடுத்துட்டு நான் அந்த 6 மந்த் பிளானை ஆக்டிவேட் பண்ண முடியும்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் நாட்கள் குறைய ஆரம்பிக்குங்க. இப்போ 12 மாதம் போட்டு தரத்து ஒரு 9 மாதமாக இல்லை 9 மாதமாக வரும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கிங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் சேனல் நம்பர் ஸ்டார்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா 1503லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதே சிம்பிள் பை பண்ணால் இதில் ஃபேவரட் ஆப்ஷன் உள்ளதுங்க. இது ஃபேவரட்டில் நம்ம செட் பண்ணுறோம் அப்படின்னா 900லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு நான் ஒரு தனியாக வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க வேணால் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஏர்டெல்லும் டாடா ப்ளேவும் கம்பேர் பண்ணும்போது டாடா ப்ளேவும் கொஞ்சம் சிறந்ததாகவே இருக்குது. ஏன்னா 22 ஹெச்டி சேனல் வருது, அது இல்லாமல் கிட்ஸ் அதிகமாக வருது, ஸ்போர்ட்ஸ் அதிகமாக வருது. ஸோ இதில் சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு டாடா ப்ளே தாங்க.
டாடா ப்ளே மற்றும் ஏர்டெல் இதுக்குள்ளே என்ன வித்தியாசன்றதை பார்த்தாச்சு. ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.